ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜனவரி 22. நம்மளுக்கு வந்து தைப்பூசம் விரதம் இருப்பவர்கள் 21 நாட்கள் விரதம் தொடங்குறவங்க வந்து இன்றைக்கி காலையிலேருந்தே தொடங்கியிருப்பீங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன ஒரு வகையான மந்திரம், முருகப்பெருமானோட நம்மளுக்கு ரொம்பவும் தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை வந்து 21 நாட்கள் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து எழுதிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். அது என்ன மந்திரம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவாங்கிறத வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்ம வந்து இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய பேர் வந்து மாலை போடுறதாக இருந்தாலும் சரி, 21 நாட்கள் விரதம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தொடங்கியிருப்பீங்க. ஸோ வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து 21 நாட்கள் நம்ம வந்து தொடர்ந்து எழுதணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ 21 நாட்கள் எழுதணும் அப்படின்னா சுத்தபத்தமாக இருக்கணும், அது ரொம்பவும் முக்கியம். நீங்கள் வந்து விரதம் இருப்பதுனால எப்படியும் வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டீங்க, எப்படியும் காய் தான் சாப்பிடுவீங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு வேளைக்கான விரதம் இருப்பீங்க. ஸோ அதனால் அதை பற்றின நம்மளுக்கு வந்து எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் எழுத சொல்கிறீங்க, அப்போ தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து பூஜை அறையில் இருந்து சாமிக்கு தீபம் ஏற்றி எழுதணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தினமும் தலைக்கு குளிச்சுக்கோங்க, இல்லை வந்து மேலுக்கு குளிச்சுக்கோங்க. உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இல்லை நான் வந்து பூஜை அறையிலேருந்து எழுத விரும்பலை, ஆனால் வந்து எனக்கு வந்து இது எழுதணும் அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் எழுந்ததுக்கப்புறமா முகத்தெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பிளேஸில், அமைதியான பிளேஸில் போய் உட்காந்துட்டு ஒரு டைரியோ ஒரு நோட்டோ ஒரு பேப்பரோ ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. 21 நாட்கள் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த அமைதியான இடத்துல இருந்து நீங்கள் வந்து எழுத தொடங்குங்க. என்னெல்லாம் எழுதலாம், அதுக்கு கண்டிப்பாக குளிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் ஆகியிருக்கும். ஸோ வந்து பீரியட்ஸ் வர்றது நார்மலான ஒரு விஷயம், இயற்கையான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நம்ம வந்து பெரிய தடங்கள் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இது வந்து நார்மலாக எல்லா பெண்களுக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ வந்து அந்த மாதிரி பீரியட்ஸ் வந்தவங்க கூட இதை வந்து செய்யலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பிறப்பு இறப்பு தீட்டில் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் ஏதாவது வந்து தேவைகள் இருக்கும், அவங்களுக்கும் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யணும்னு இருக்கும். ஸோ நீங்கள் பூஜை அறையில் போயிட்டு இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்படி பூஜை அறையில் தான் நான் செய்வேனுங்கிறவங்க தாராளமாக குளிச்சுட்டு விளக்கேற்றி கூட நீங்கள் வந்து இந்த விஷயத்த செய்யலாம். விரும்பாதவங்க வந்து ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல இருந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம்.
என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரோ ஒரு நோட்டோ ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒரு பச்சை கலர் பேனாவாக இருந்தால் ரொம்பவும் நல்லது. இல்லை ப்ளூ கலர் தான் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு நிற பேனா மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. இந்த கலரில் ரெண்டு கலரில் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன நாமம், நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு பிரசித்தியான ஒரு நாமம் இது, நம்ம அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு நாமம். முருகன்னாலே இந்த நாமம் வந்து நம்மளுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். என்ன நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து 21 நாட்கள் எழுதணும். அது எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பேப்பரில் வந்து மேலே தொடங்குறதுக்கு முன்னாடி முருகர் துணைன்னு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்பர் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்பர் போட்டுட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எழுதிட்டு உங்களோட வேண்டுதல்கள் என்ன இருக்குது, திருமணம் வாங்கணும், இல்லை குழந்தை வேண்டும், இல்லை வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வேலை வேணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா வேண்டுதல்களையும் நம்ம வந்து தொடர்ந்து கேட்கும்போது நம்ம மைண்டும் மாறி மாறி இருக்கும். மனசு வந்து ஒரு ஒரு நிலையாக வந்து இருக்காது. அதனால ஏதாச்சும் ஒரு ஒரு வேண்டுதலை எடுத்துக்கோங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எழுதிட்டு எனக்கு வந்து இப்போ சொந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து மறுபடியும் ரெண்டாவது நம்பர் போட்டு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு எழுதிட்டு எனக்கு சொந்த வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஸோ இப்படி உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து 21 முறை எழுதுங்க. இந்த மந்திரத்தையும் 21 முறை எழுதிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தைப்பூசம் முடிகிற அன்னைக்கு 21 நாள் வந்து கம்ப்ளீட் ஆகும். கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொந்த வீடு வாங்கணும்னு எழுதி வேண்டுதல் வச்சுருக்கீங்க, இல்லை எனக்கு ஒரு 10 லட்சம் கடன் தர வேண்டியவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து தரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து நடக்க தொடங்கியிருக்கும். இப்போ வீடு போடணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு பேஸ்மெண்ட்டாவது போட தொடங்கிடுவீங்க. அதே மாதிரி காசு கிடைக்கணும்னு நினச்சவங்க வந்து பாதி காசையாவது வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கையோடு செய்யணும். அரைகுறை நம்பிக்கையில் செஞ்சால் நம்மளுக்கு வந்து எதுவுமே முழுசாக கிடைக்காது. ஸோ வந்து முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்றைக்கி காலையில் தவற விட்டவங்க இன்றைக்கி நைட்டு நம்மளுக்கு வந்து ஹோரை நேரம் 8 to 9 இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். கண்டிப்பாக முருகனோட அருள் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கும். இன்றைக்கி ஒரே நேரத்தில் செய்ய தொடங்குறீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய 21 நாட்களும் அதே நேரத்தில் செய்யுங்க. இல்லை இன்றைக்கி காலையிலே நீங்கள் வந்து இந்த பதிவுகளை வந்து பார்த்துருந்தீங்க, நம்ம சேனலில் வந்து லேட்டாக போடுறோம், ஸோ வேறு எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காலையிலே தொடங்கியிருந்தீங்க அப்படின்னா மறுநாளும் காலையிலேயே அதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இல்லை எனக்கு காலையில் செய்கிற டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எந்த டைம் உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கோ அந்த டைம் வந்து சூஸ் பண்ணி கரெக்டாக அந்த டைமில் வந்து 21 நாட்களும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும்.
அப்புறம் வந்து நீங்கள் வந்து அனுதினமும் 21 நாட்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகனோட ஏதாவது ஒரு நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அதற்குரிய பலன்களும் 100% வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து இதை வந்து செய்கிறதுக்கு நீங்கள் வந்து எதுவுமே பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பூஜை அறையிலேருந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க மட்டும் குளிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமாக இருந்தால் போகாதீங்க. மற்ற மாதிரி வெளியே வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து எதுவுமே பார்க்க வேணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 21 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக நம்ம அப்பன் முருகன் உங்களோட வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தருவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.